யமுனோத்ரி இடம் மற்றும் முக்கியத்துவம். யமுனோத்ரி உத்தரகாசி மாவட்டத்தில் அமைந்துள்ளது மற்றும் இந்த இடம் கடல் மட்டத்திலிருந்து 3235 மீட்டர் உயரத்தில் உள்ள யமுனை நதியின் பிறப்பிடமாகும். யமுனா தேவியின் கோவில் இங்கு அமைந்துள்ளது மற்றும் இது இந்துக்களின் நான்கு மதங்களில் உள்ள முக்கிய புனித தலங்களில் ஒன்றாகும். யமுனோத்ரி உத்தர்காசிக்கு வடக்கே 150 கிலோமீட்டர் தொலைவிலும், ரிஷிகேஷிலிருந்து 210 கிலோமீட்டர் தொலைவிலும், ஹரித்வாரிலிருந்து சாலை வழியாக 255 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. பழம்பெரும் பெருமை. புராணங்களில் யமுனை சூரியதன்யா என்று அழைக்கப்படுகிறாள், அதாவது சூரியனின் மகள். யமுனா, யமா, சனிதேவ் மற்றும் வைவஸ்வத் மனு ஆகியோர் சூர்யா மற்றும் அவரது மனைவி சாயா மற்றும் சங்கியா ஆகியோரின் மகன்கள் மற்றும் மகள்கள். எனவே யமுனா யம்ராஜ் மற்றும் ஷானிதேவ் ஆகியோரின் சகோதரி. யமுனையை தரிசிப்பதும் மதுராவில் குளிப்பதும் பிரத்ரி த்விதியன்று பையா தூஜ் சிறப்பு வாய்ந்தது. யமுனாவுக்கு காளிந்தி என்ற பெயரும் உண்டு, ஏனெனில் அவள் முதலில் நீர் வடிவில் காளிந்த மலைக்கு வந்தாள். யமுனோத்தரி தாம் அனைத்து சித்திகளையும் அளிப்பதாக கூறப்படுகிறது. கிருஷ்ணருக்கு காளிந்தி யமுனா என்ற அன்பான மனைவி இருந்ததாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. கர்சாலியில் சனி தேவ் கோவில் உள்ளது. யமுனோத்தாரியின் சிறப்பு முக்கியத்துவம் புராணங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. பண்டைய புனைவுகள். யமுனோத்தாரி அசித் முனியின் வசிப்பிடமாக இருந்தது. தற்போதுள்ள கோயில் 19ஆம் நூற்றாண்டில் ஜெய்ப்பூர் மகாராணி குலேரியாவால் கட்டப்பட்டது. ரிஷிகேஷிலிருந்து 251 கிலோமீட்டர் தொலைவில் உத்தர்காஷி மாவட்டத்தில் உள்ள ராஜ்கர்ஹி தாலுகாவில் இந்த யாத்திரை அமைந்துள்ளது. யமுனோட்டாரி புனித யாத்திரை ஸ்தலம் யமுனோட்டாரி பனிப்பாறைக்கு கீழே சுமார் 5 மைல் தொலைவில் அமைந்துள்ளது. இங்கு பாறைகளில் இருந்து வெந்நீர் ஓடைகள் வெளிப்பட்டு ஓம் என்ற ஒலியை எழுப்புகிறது. யமுனோட்டாரிக்கு செல்லும் பாதை ஹனுமான் சட்டி வழியாக செல்கிறது. இது யமுனோட்டாரியை அடைய கடைசி மோட்டார் நிறுத்தமாகும். ஜானகி சட்டியிலிருந்து யமுனோத்தாரி வரை நடந்தே செல்ல வேண்டும். ஜானகி சட்டிக்கு நல்ல ஓய்வு இல்லங்கள் உள்ளன, அங்கு பயணிகள் இரவில் தங்குகிறார்கள். நிலவியல். யமுனையின் தோற்றம் யமுனோட்டாரியில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்கு யமுனோத்ரி பனிப்பாறை பந்தர்பூஞ்ச் சிகரத்தின் 6315 மீட்டர் மேற்கு முனையில் அமைந்துள்ளது. கர்வால் இமயமலையின் மேற்கு திசையில் அமைந்துள்ள இந்த இடம் சார்தாம் யாத்திரையின் முதல் நிறுத்தமாகும். கோவில். கோயில் வளாகத்தில் திவேசீலா என்று அழைக்கப்படும் ஒரு பெரிய கல் தூண் உள்ளது. யமுனோத்தாரி கோயில் கடல் மட்டத்திலிருந்து 3235 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. வைஷாக மாதத்தின் சுக்ல அட்சய திருதியை அன்று ஆலயத்தின் கதவுகள் திறக்கப்பட்டு கார்த்திகை மாத யம துவிதியில் மூடப்படும். கோவிலின் தற்போதைய வடிவம் கர்வால் மன்னர் பிரதாப் ஷாவால் கட்டப்பட்டது. கோயிலுக்கு அருகில் சூரியகுண்ட் மற்றும் கௌரிகுண்ட் போன்ற வெந்நீர் தேக்கங்கள் உள்ளன. பயண தகவல். யமுனோட்டாரிக்கு அருகிலுள்ள விமான நிலையம் டேராடூனில் உள்ள ஜாலி கிராண்ட் ஆகும். கடைசி ரயில் நிலையம் ரிஷிகேஷ் ஆகும். இது யமுனோட்டாரியில் இருந்து 231 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
சாலை வழியாக ரிஷிகேஷிலிருந்து யமுனோட்டாரிக்கு பேருந்து, கார் அல்லது டாக்ஸி மூலம் பயணிக்கலாம். அனுமன் சட்டியில் இருந்து யமுனோட்டாரிக்கு நடைபாதை உள்ளது. யமுனோட்டாரியை அடைய பயணிகள் 8 கி.மீ தூரம் நடந்தே ஏற வேண்டும். இங்கு தப்தகுண்ட், சூரியகுண்ட் மற்றும் கௌரிகுண்ட் போன்ற முக்கிய இடங்கள் உள்ளன. யமுனோட்டாரியின் வெந்நீர் ஊற்று 195 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பமடைகிறது. இங்கு பயணிகள் உருளைக்கிழங்கு மற்றும்.